அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசோட PM Surya Ghar Yojana திட்டத்தின் கீழ் திருநெல்வேலி மாவட்டத்தில் 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர், எக்ஸாக்டாக welcome மகளுக்கு ஆப்போசிட்டில் தான் எங்களோட அந்த இன்ஸ்டலேஷனை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் முப்பிடாதி அவர்களுக்கு மாத பில் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா 4000 வரை பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் 78,000 மானியத்தோடைய எங்கள் ஸ்கோப்லேருந்து A to Z complete பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். நாம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்க பேனல் பார்த்தீங்கன்னா ETLோட மோனோ கிறிஸ்டல் பேனல் 6 பேனலும் ETL inverter தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ solar பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள AC, fridge, washing machine, compressor motor முதற்கொண்டு நீங்கள் இந்த solar மூலமாகவே நீங்கள் இயக்கிக்கிடலாம். இதே போல் உங்கள் வீட்டு மின் கட்டணம் 2500க்கு மேலே வருது அப்படின்னா மத்திய அரசோட இத்திட்டத்தின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு 2 கிலோவாட்லேருந்து 10 கிலோவாட் வரைக்கும் solar அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை நீங்கள் குறைக்கலாம். 2 கிலோவாட்டுக்கு solar panel அமைச்சோன்னா 60,000 மானியமும், 3 கிலோவாட் மற்றும் அதுக்கு மேலே 10 கிலோவாட் வர solar panel அமைச்சோன்னா 78,000 மானியமும் நமக்கு கிடைக்கும். இத்திட்டத்திற்கான ஆன்லைன் ஒர்க்கு, அதற்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்ஸ்டலேஷனு, நெட் மீட்டர் ஃபாலோப்பு, லாஸ்ட்டாக சப்சிடி கிளைம் வரைக்கும் எல்லாமே எங்கள் ஸ்கோப்பில் இருந்தே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்குறோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் solar அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கள் கேடெக் solar நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.